Tube Tamil வணக்கம். பங்களாதேஷ் நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு சற்று முன்னர் விழுந்தது மரண தண்டனை. இந்தியாவில் இருக்கும் அவரை உடனடியாக தம்மிடம் கையளிக்கும்படி பங்களாதேஷ் நாட்டினுடைய தலைமை நீதிபதி அறிவுறுத்தல். ஷேக் ஹசீனா மேன்முறையீடு செய்ய மாட்டார் என்று அவருடைய மகன் அறிவிப்பு. தீர்ப்பா இது? அரசியல் பக்கச்சார்பான தீர்ப்பு, பழி வாங்குவதற்கான தீர்ப்பு. ஆயிரத்தி நானூறு பேரை ஆர்ப்பாட்டத்தில் கொன்று தள்ளியதற்கு தானொன்றும் உத்தரவிடவில்லை என்று நாட்டை விட்டு ஓடிய ஷேக் ஹசீனா பிரகடனம். உலகத்தின் நகரங்களை சிறப்பாக வைத்திருப்பது எப்படி? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலகின் தூய்மையான நாடுகளாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற பத்து நாடுகளும் எவை? அந்த நகரங்களினுடைய சிறப்பு என்ன? அத்தகைய நகரங்களை ஆள்வதற்கு எத்தகைய மனிதர்கள் வேண்டும் என்பது நீங்கள் சிந்திக்க வேண்டிய கேள்வியாக இருக்கின்றது. கடந்த நான்கு மணி நேரங்களில் உலக அரங்கில் சூறாவளியாக சுழன்று சென்ற செய்திகளினுடைய சுழல் தொகுப்பு. பங்களாதேஷ் நாட்டினுடைய முன்னாள் பெண் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு பங்களாதேஷினுடைய நீதிமன்று மரண தண்டனை விதித்து அதிர்ச்சி தீர்ப்பளித்திருக்கின்றது. சற்று முன்னர் இந்த தீர்ப்பு விழுந்திருக்கின்றது. பங்களாதேஷ் நீதிமன்று இந்த தீர்ப்பை வழங்கிய பின்னர் நீதிமன்றத்தில் இப்பெண்மணி ஆஜராகி இருக்கவில்லை. இவர் ஆட்சியை இழந்து இந்தியாவிற்கு தப்பியோடி சென்று இந்தியாவிடம் இருக்கின்றார். எனவே இந்திய அரசு இவரை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்றும், இந்த பெண்மணி சாதாரணமான ஒருவர் அல்ல, மனித படுகொலை செய்த ஒருவர் என்றும், இவரை ஒப்படையுங்கள் முறைப்படி என்றும் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். நீதி வழங்குகின்ற பொழுது நீதிமன்றத்தின் முன்னர் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. கடுமையான போலீஸ் பாதுகாப்புடன் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஷேக் ஹசீனாவினுடைய அவாமி லீக் கட்சி சாதாரணமான கட்சி அல்ல. பாகிஸ்தானில் இருந்து பங்களாதேஷ் என்கின்ற நாடு பிரிந்த பொழுது அதற்காக போராடிய ஷேக் முஜிபர் ரஹ்மானுடைய மகள்தான் இவர். இவருடைய தந்தையார் பங்களாதேஷ் புரட்சி நடைபெற்றவுடன் கொன்று தள்ளப்பட்டது தெரிந்ததே. ஏழ்மையில் கிடந்த பங்களாதேஷ் நாட்டை ஓரளவிற்கு முன்னேறிய நாடாக கொண்டு வந்தவர் ஷேக் ஹசீனா என்று இவர் மீது புகழாரம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்று வரை இவர் அதிகார கட்டிலில் இருந்த பொழுது அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் அதிகார கட்டிலுக்கு வந்த பின்னர் இவர் பாகிஸ்தானில் இருப்பது போல எதேச்சாதிகார பாதையில் நாட்டை வழிநடத்த ஆரம்பித்தார் என்றும், எதிரணியினர் நவீன ஜனநாயகவாதிகளை சிறை கொட்டடியில் தள்ளி தன்னுடைய இருத்தலை உறுதி செய்ய முயன்றார் என்றும், பங்களாதேஷ் விடுதலை காலத்தில் போராடியவர்களுக்கு அரச பதவியில் முன்னுரிமை என்று இவர் கொண்டு வந்த தீர்மானமும் பெரும் ஆர்ப்பாட்டங்களை ஏற்படுத்தியது. ஆர்ப்பாட்டங்களை இரும்பு கரம் கொண்டு பங்களாதேஷ் இராணுவம் ஒடுக்கியது. அதன் பயனாக ஆயிரத்தி நானூறு பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த கொலைகளுக்கும் ஷேக் ஹசீனாவிற்கும் நேரடி தொடர்பு இருக்கின்றது என்று கூறிய நீதிமன்றம் இவர் மீது மரண தண்டனை விதித்திருக்கின்றது. ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து பதவி விலகிய இவர் இந்தியாவிற்கு தப்பியோடினார் என்பது இதுவரையான இவருடைய வரலாறாகும். இவரை இந்தியா பங்களாதேஷிடம் ஒப்படைக்குமா? இதுதான் கேள்வி. அதேவேளை ஷேக் ஹசீனாவினுடைய கட்சி மறுபடியும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற விடாது இருப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் இவர்களுடைய அவாமி லீக் கட்சி போட்டியிட முடியாது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது இருக்கின்ற இடைக்கால அரசிற்கு நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இந்தியாவில் இருக்கும் ஷேக் ஹசீனா இந்த தீர்ப்பு அரசியல் பழிவாங்கல் நோக்கமுடையது என்றும் தீர்ப்பை நிராகரித்தும் இருக்கின்றார். அவருடைய மகன் தன்னுடைய தாயார் இதை மேல்முறையீடு செய்ய மாட்டார் என்றும், இது ஓர் அரசியல் பழிவாங்கல் தீர்ப்பு, இந்த நாட்டின் நீதிமன்றத்தில் நீதி கிடைக்கும் என்று தாங்கள் கருதவில்லை என்பதனால் மேன்முறையீடு கிடையாது என்றும் குறிப்பிட்டார். பங்களாதேஷ் நாடு பாகிஸ்தான் பாணியில் நடக்க ஆரம்பித்திருக்கின்றதாக விமர்சனங்கள் எழுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலகின் தூய்மையான நாடுகள் எவை என்கின்ற ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அழகான தூய்மையான நாட்டை உருவாக்க இந்த நாட்டு மக்கள் அரும்பாடுபட்டிருக்கின்றார்கள் என்பது உலகறிய வேண்டிய விடயமாகும். இ பி ஐ இண்டெக்ஸ் என்று கூறப்படுகின்ற கணிப்பீடுகளின்படி உலகத்தின் அழகிய துப்புரவான சிறந்த நாடுகள் பத்து எவை? நூற்றி எண்பது நாடுகள் இந்த போட்டிக்குள் வந்தன. ஐம்பத்தி ஒன்பது வேறு வேறுபட்ட அளவுகளை கொண்டு அளவெடுக்கப்பட்டு பதினோரு பிரதான பிரிவுகளுக்கு உள்ளே உள்ளடக்கப்பட்டு அதிலிருந்து தேர்வான நாடுகள் இவை. அதிக புள்ளிகள் ஒன்றிலிருந்து நூறு வரை வழங்கப்பட்டன. இந்த அடிப்படையில் அதிகமான புள்ளிகளை பெற்று சுத்தமான நாடு எது? இந்த கணிப்பீட்டிற்காக எடுக்கப்பட்ட முக்கிய மூன்று விடயங்களில் முதலாவது நகரத்தின் சுத்தம், சுகாதாரம், சானிட்டரி சிஸ்டம் முதலியன உட்பட குடிநீர் கழிவுப் பொருட்களை எப்படி அகற்றுகின்றார்கள், சுத்தமாக நாடு இருக்கின்றது எப்படி என்பது முதல் அளவீடாகும். எனவே வீதிக்கு வீதி குப்பை பெட்டிகளும் பக்கத்து வீட்டில் குப்பைகள் எறிவோரும் இல்லாத நாடுகள் இவை என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாவது, விவசாயம், கடல் தொழில் போன்ற பல்வேறுபட்ட தொழில்களை செய்வதற்கு காற்று, நீர், நிலம் என்பன அசுத்தமடையாத சரியான பேணுகை உள்ள நாடுகளாக இவை இருக்கின்றன. ஆகாயம் அசுத்தமடையாமல் இருக்க வேண்டியதும் அவசியமாகும், சுவாசத்திற்கு பிரச்சனை தராமல். எனவே புகை கக்கி கொண்டு ஓடுகின்ற மோசமான வண்டிகள் இங்கே காணப்பட மாட்டாது. மூன்றாவது, புவியை வெப்பமாக்க கூடாது என்று உளமாற நினைத்து அதற்கு ஏற்ப பசுமை சக்தியை கையெடுத்து இருக்கும். இந்த வகையில் எழுபத்தி ஐந்து தசம் மூன்று புள்ளிகளை பெற்று முதலாவது இடத்தை எஸ்டோனியா நாடு பெறுகின்றது. ஐரோப்பாவில் அற்புதமான தூய்மையான நாடாக இந்த நாடு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒரு இடத்திற்கு உலக நாடுகளை முந்தி தங்களுடைய நாட்டை கொண்டு வர வேண்டும் என்று அந்த நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள், நிர்வாக தலைவர்கள், பொதுமக்கள் உட்பட அனைவரும் இணைந்து பாடுபட்டு உலக போட்டா போட்டியில் தங்கப்பதக்கத்தை வென்றது போல முதலிடத்தை பிடித்திருக்கின்றார்கள். இரண்டாவது லக்சம்பர்க் நாடு எழுபத்தி ஐந்து தசம் சைபர் புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. இந்த நாடு சுத்தமான காற்று, கழிவு பொருட்களை வீதிகளில் கிடக்காமல் சரியான முறையில் அகற்றுவதில் வெற்றி, பொது போக்குவரத்தை ஏற்படுத்தி சூழல் வெப்பமடையாதவாறு நாட்டை பாதுகாப்பதில் முன்னணி பெற்று உலகின் இரண்டாவது சுத்தமான தூய்மையான நாடு என்கின்ற சிறப்பு பெயரை பெற்றிருக்கின்றது. இந்த நாட்டை இப்பொழுது சிறிய சுவிட்சர்லாந்து நாடு என்று அழைக்கின்றார்கள். வைத்தியசாலைகளினுடைய தூய்மை தொட்டு வணங்கக்கூடிய அளவிற்கு இருக்கின்றது. மிகச்சிறந்த வைத்தியசாலைகளை இங்கே காணலாம். மூன்றாவது இடத்தை ஜெர்மனி நாடு பிடித்திருக்கின்றது. எழுபத்தி நான்கு தசம் ஆறு புள்ளிகளை கொண்டு சக்தி வள நிலையங்களை சரியான முறையில் பேணி சக்தியை பயன்படுத்துவதில் நாட்டை மோசமான நிலைக்கு கொண்டு செல்லாமல் பசுமை சக்தியை பயன்படுத்தி குப்பைகளை சரியான முறையில் நிர்வாகம் செய்து குப்பை கூளங்கள் இல்லாத அழகான நாடாக அந்த நாட்டை ஒரு கோயில் போல வைத்திருந்த காரணத்தினால் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. நான்காவது இடத்தை ரஷ்யாவிற்கு பக்கத்தில் இருக்கின்ற பின்லாந்து நாடு பிடித்திருக்கின்றது. எழுபத்தி மூன்று தசம் ஏழு புள்ளிகள். நாட்டின் எழுபது வீதமான நிலப்பரப்பில் கரியமில வாயு வெளியேற்றத்தை தடுப்பதற்கான முயற்சியில் இந்த நாடு வெற்றி பெற்றிருக்கின்றது. பெட்ரோல், நிலக்கரி, டீசல் போன்றவற்றால் சீரழியாமல் இருப்பதற்கான வேலைகளை செய்திருக்கின்றது. பரிபூர்ணமான கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதில் வெற்றி பெற்று உலகின் நான்காவது அழகிய நாடு என்கின்ற பெயரை பெற்றிருக்கின்றது. ஐந்தாவது நாடுதான் மிகவும் ஆச்சரியம். இந்த நாடு ஐந்தாவது இடத்தை பெற்றதா என்று அந்த கட்டுரையை கேட்டிருக்கின்றது. பிரிட்டன் ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கின்றது.
ஆசிய நாட்டவர்கள் அதிகம் இருக்கின்ற இந்த நாடு எழுபத்தி ரெண்டு தசம் ஏழு வீதமான புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றது. இதற்கு காரணம் காற்றாடி சக்தியை ஏற்படுத்தி மின்சாரத்தை உருவாக்கியது. ஓசோன் படையை பாதிக்க விடாமல் செய்வதில் பிரிட்டன் அரசு சிறப்பாக செயற்பட்டதன் காரணம். ஆனால் குப்பைகளை சரியான முறையில் கையாள்வதை பிரிட்டன் எந்த அளவு தூரம் வெற்றி பெற்றிருக்கும் என்பது கேள்விக்குறிதான். இருப்பினும் ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. ஆறாவது இடத்தை சுவீடன் பெற்றிருக்கின்றது. எழுபது தசம் ஐந்து வீதமான புள்ளிகளை பெற்று தூய்மையான சக்தி வள நிர்வாகம், நாட்டின் மின்சார பாவனையை சரியான முறையில் கையாண்டு சூழல் மாசுபடாமல் வைத்திருந்ததும், கழிவு பொருட்களை உடனுக்குடன் அகற்றி சுத்தமான நாட்டை பேணியதனாலும் சுவீடன் உலகத்தின் ஆறாவது சிறந்த நாடாக வருகின்றது. ஏழாவது இடத்தை நோர்வே நாடு பிடிக்கின்றது. எழுபது புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. புவி வெப்பமாதலை தடுத்தல், அசிங்கம் இல்லாமல் நாட்டை துப்புரவாக வைத்திருந்து நாட்டினுடைய இயற்கை காட்சிகளை மிக அழகாக பேணி பார்த்தாலே மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த நாட்டை ஜுனிக்காக நிர்வகித்திருக்கின்றார்கள். கம்பராமாயணத்தில் கம்பன் பாடியது போல அழகான மருத நில காட்சி போல நாட்டினுடைய காட்சிகளை வைத்து உலகின் ஏழாவது சிறந்த சுத்தமான நல்ல நாடாக நோர்வே வெற்றி பெற்றிருக்கின்றது. எட்டாவது இடத்தை ஆஸ்திரியா நாடு அறுபத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்று இடம் பிடித்திருக்கின்றது. காலநிலை சீரழிவை ஏற்படுத்தாமல் தூய்மையை நிலைநாட்டுவதில் வெற்றி பெற்றிருக்கின்றது. தூய்மையற்ற பகுதிகளை அகற்ற இடையறாத போராட்டத்தை நாட்டு மக்கள் அனைவரும் இணைந்து நடத்தி இருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தின் வெற்றியால் உலகின் எட்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. உலக மக்கள் விரும்பி வரக்கூடிய அழகை ஏற்படுத்தி இருக்கின்றது ஆஸ்திரியா. ஆஸ்திரியாவில் அல்ப்ஸ் மலையை அழகுபடுத்தி வைத்திருப்பது ஆஸ்திரியாவின் வெற்றிதான். ஒன்பதாவது இடத்தை சுவிட்சர்லாந்து நாடு அறுபத்தி எட்டு புள்ளிகளை பெற்று பிடித்திருக்கின்றது. காலநிலை கொள்கையை அற்புதமாக சுவிட்சர்லாந்து கடைபிடித்திருக்கின்றது. சுவிட்சர்லாந்தினுடைய அல்ப்ஸ் மலையின் அழகே அழகாக இருக்கின்றது. இயற்கை சிரிக்கும் இளமை அந்த நாட்டில் கொலு இருக்கின்றது. இதனால் உலகத்தின் ஒன்பதாவது இடத்தை பிடித்த சிறந்த நாடாக இருக்கின்றது. தண்ணீர் சுத்தமாக இருக்கின்றது. அதை சரியாக கண்காணிக்கின்றது சுவிட்சர்லாந்து. பத்தாவது இடத்தை டென்மார்க் பிடித்திருக்கின்றது. அறுபத்தி ஏழு தசம் ஒன்பது புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. சுவிட்சர்லாந்திற்கு அருகாமையில் நிற்கின்றது. காற்றாடி மின்சாரத்தின் மூலமாக புவி வெப்பமடையாமல் இருப்பதில் டென்மார்க் மகத்தான வெற்றி பெற்றிருக்கின்றது. குப்பைகளை அகற்றுவதில் சரியான ஒரு நெறிமுறையை கடைபிடித்து மக்களையும் பயிற்சி நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. டென்மார்க் நாட்டிற்கு உள்ளே வந்தால் அந்த நாடு முழுவதையுமே ஒரு பூங்கா போல ஏற்படுத்துவதிலும் உலகத்தில் எங்கும் இல்லாத நவீன கட்டிடங்களை வரைவு செய்து அவற்றின் மூலமாக கவர்ச்சியை ஏற்படுத்துவதிலும் டென்மார்க் அற்புதமான வெற்றியை பெற்று உலகத்தின் பத்தாவது சிறந்த நாடு என்கின்ற பெயரை பெற்றிருக்கின்றது. மேலும் டென்மார்க் தலைநகரை சுற்றி மிதிவண்டிக்கென்றே ஒரு தனியான பாதையை அமைத்து புவி வெப்பமாகாமல் மிதிவண்டி பயணங்களை ஊக்குவித்து வருவதும் உல்லாச பயணிகளை கவர்ந்தெழுத்து வருகின்றது. இந்த பத்து நாடுகளும் உலகத்திற்கு சொல்லி இருக்கின்ற செய்தி, ஒரு நாட்டை இவ்வளவு அழகுபட வைத்திருப்பதற்கு சட்டம் படித்தவர்கள்தான் வேண்டும் என்று இந்த நாடுகள் எதுவும் சொல்லவும் இல்லை. இந்த நாட்டு மக்கள் எவரும் அப்படி ஒரு கோணத்தில் சிந்திக்கவும் இல்லை. எனவே சட்டம் படித்தவர்களும் வைத்தியம் படித்தவர்களும் தான் நாட்டை ஆள வேண்டும் என்று இவர்கள் பைத்தியம் பிடித்து திரிந்தவர்கள் அல்ல. இரண்டாவது, நாட்டை சிறப்பாக வைத்திருப்பது ஒரு கலை. அதற்கு இந்த துறையில் தான் படிக்க வேண்டும் என்பது அல்ல. அதற்கு எந்த துறையில் இருந்தாலும் அந்த நாட்டை முன்னேற்றுவதற்கான நிகழ்ச்சி திட்டத்தை வகுத்து அதை சரிவர நிர்வகிக்க தெரிந்தவர்கள் இருக்கின்ற பொழுது நாடு இப்படி வரும். அதற்கு மக்களை தயார்படுத்த வேண்டியது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. எனவே ஒரு நாட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நாய்களும் நாய்களினுடைய கழிவுகளும் வெற்றிலை துப்பல்களும் திரும்பின இடமெல்லாம் குப்பைகளும் கழுவப்படாத கான்களுமாக நாடுகளினுடைய நகரங்களை நிர்வகிக்கின்றவர்கள் இந்த நாடுகளை பார்த்து சிந்திக்க வேண்டியது அவசியமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.